வணக்கம் மக்களே, மாநாட்டு திடலில் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஜொலி ஜொலிக்குது, மினுமினுக்குதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ட்ரோன் காட்சிகள்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. ஸோ முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் வசதிகள்லாம் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, ஆம்புலன்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ எல்லா ஏற்பாடுகளுமே பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாநாட்டுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே வந்து ஸ்டால்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியாணி கடை, ஜிகர்தண்டா கடை அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே மாநாடு வந்து சும்மா சூப்பராக வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். அதை விட முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா ம அங்கே இருக்க தொண்டர்கள் எல்லாமே இப்போவே வந்து அங்கேயே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கிராண்டாக போயிட்டு இருக்குது. ஸோ மாநாடு இன்றைக்கா நாளைக்காங்கிற மாதிரி டவுட் இருக்குது அதை பார்க்கும்போது. அதே மாதிரி இந்த ஒரு ஹோர்டிங்கும் வச்சுருக்காங்க, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது. ஸோ தளபதியோட உங்கள் விஜய் நான் வரேன் அப்படிங்கிற ஹோர்டிங்கும் இப்போ வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து மாநாடு களை கட்ட ஆரம்பிச்சுதுன்னு சொல்லணும் இப்போ இந்த டைமில். ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. பார்க்கிங் வசதி முதல் எல்லா வசதியுமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. புது கம் கொடி கம்பமும் வந்து நட்டுட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் உள்ளே வரீங்களோ அவங்க எல்லாருமே வந்து உள்ளே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே வரணும். அப்போ தான் வந்து எத்தனை பேர் பங்கு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக அந்த வசதி வச்சுருக்காங்க. இப்போ மாநாட்டு திடலில் பார்க்கும்போது செம கூட்டமாக இருக்குது, மக்கள் வெள்ளம் அப்படி இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து சரியாக களை கட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நாளைக்கு எட்டு மணிலேருந்தே வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சம்பவம் பயங்கரமாக இருக்குது. தளபதியோட ஸ்பீச்சை கேட்கறதுக்காக எல்லாருமே ஆவலாக வந்திருக்காங்க. ஸோ இது என்ன பண்ண போகுது, Madurai மாநாட்டு வந்து அரசியல் என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை க்ரியேட் பண்ண போகுது, தளபதியோட ஸ்பீச் வந்து எப்படி மாறப்போகுது, தமிழக அரசியல். ஸோ வேறு லெவலில் வெயிட்டிங் தளபதி ஸ்பீச்சுக்காக. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.